ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் அதிகாலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு. அரசியல் பெரும் புள்ளிகளை காப்பாற்றும் அனுர அரசாங்கம் சமர சாடல். யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் காவல்துறையினர் குவிப்பு. கிரீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புதிய திட்டங்கள். காடுகளை பாதுகாக்கும் பெயரில் மக்கள் காணி அபகரிப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் விசனம். பட்டலந்த வதை முகாமின் பின்னணியில் இருந்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். யுத்தத்தின் இறுதியிலும் பட்டலந்த போன்றே குற்றச்செயல்கள் நிகழ்ந்தன, சத்தியலிங்கம் கேள்வி. ஈஸ்டர் தாக்குதல் ரகசியங்களை அம்பலப்படுத்திய பிள்ளையான், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய ஸ்ரீநேசன். தொடர்பான விரிவான செய்திகள். கிரிபத்கொட பகுதியில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் கிரிபத்கொடை ஹால சந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சந்தேகத்துக்கிடமான வகையில் மோட்டார் சைக்கிளில் இருந்த ஒருவரை சோதனை செய்த வேளை சந்தேக நபர் தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளதால் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. மேலும் காயமடைந்த நபர் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பெட்டிச்ச பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து தொன்னூற்றி நான்கு போதை மாத்திரைகளும் நானூற்றி அறுபத்தி ஐந்து கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகிய இருவர் மீதும் கை வைக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் இதனை குறிப்பிட்டிருந்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். அந்த வகையில் தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் தாம் மட்டுமென்று நாடாளுமன்ற உறுப்பினர் தசாநாயக்க கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் பதுளை பெரகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானதாக செயற்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தவை மட்டுமே தொடர்ந்து கூறி வருகிறது என்று அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்துக்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். சுமார் ஐம்பது வருட காலத்தின் பின்னர் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று தினம் காலை நடைபெற்றது. கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புதிய திட்டங்கள் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளன. இந்த திட்டங்களின் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதற்காக ஒரு நாள் செயலமர்வு நேற்றைய தினம் அலரி மாளிகையில் உள்ள லோட்டஸ் கட்டிடத்தில் அமைந்துள்ள கிரீன் ஸ்ரீலங்கா செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சரத்குமார் நாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்போது செயற்படுத்தப்படவுள்ள முன்மொழிவுகளை தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதிக்காது சமர்ப்பிப்பதற்காக அந்த திணைக்களத்தின் மாதிரிக்கு அமைவாக முன்மொழிவுகளை தயாரிப்பது தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற பின்னர் உரிய வகையில் ஒரு செயல் திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாகவும் அதுக்கமைய துரிதமாக ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்களை இம்மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நோக்கங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் தெளிவுபடுத்தியுள்ளார். நாட்டின் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியில் செயல்படுத்தப்படவுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. காடுகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் மக்களின் காணிகளை அபகரிப்பது மற்றும் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதையே நாம் எதிர்க்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பவற்றால் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மிக நீண்டகால போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்தனர். அவர்களது காணிகள் ஆள் நடமாட்டம் அற்ற நிலையில் அவைகளையே காடுகளாக வளர்ந்துள்ளன.
அவற்றை கூகுள் வரைபடம் மூலமே வனவள திணைக்களம், வன உயிரிகள் திணைக்களம் என்பன தமக்குரியதாக அடையாளப்படுத்தி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் பின்னர் அரசிதழ் வெளியிட்டது. போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை மாத்திரம் பயன்படுத்தி கள அலுவலகங்களுக்கும் பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர் ஆகியோருக்கும் தெரியாமலேயே அரசிதழ் வெளியிட்டுள்ளது. அதுவே தற்போதுள்ள சகல பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட காலகட்டத்திலேயே அதுக்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது நடந்த பல குற்றச்செயல்களை தடுத்திருக்கலாம். இந்த நாட்டில் இனி ஒரு போதும் இந்நிலைமை தோற்றம் பெறாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கம் தெரிவித்தார்.
விவாதத்திலே நான் இந்த அறிக்கையினுடைய முடிவுரையிலிருந்து விவாதத்தை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த முடிவுரை குறிப்பு என்ன சொல்லுகிறது என்றால், அறிமுக அத்தியாயத்தில் கூறியவாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையான காலப்பகுதியானது பயங்கரவாதம் கோலோச்சிய காலப்பகுதியாகும். ஜனதா விமுக்தி பெரமுன பாரதூரமான பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட அதே நேரத்தில் அப்போதைய அரசாங்கத்துக்குள்ளேயும் அதற்கு வெளியேயும் உள்ள சக்திகளால் அதே நிகரான குற்றச் செயல்களை கொண்டு அவற்றை தடுத்தன. ஜேவிபியின் பயங்கரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த அரசாங்கத்துக்கு வெளியில் இருந்த சக்திகள், விழிப்பு குழுக்கள், police படையினதும் படை தாங்கிய சேவைகளினதும் ஆசீர்வாதத்துடன் அந்த நடவடிக்கைகளை எடுத்தன. சில சந்தர்ப்பங்களில் police படையை போன்ற அரச படைகளுடன் ஒன்றிணைந்து அவை செயல்பட்டன. நாசகாரிகளை கைது செய்து ஒழிப்பதில் மட்டுமே அரசாங்கம் அக்கறை கொண்ட கொண்டிருந்ததை ஒழிய அந்த நோக்கங்கள் எங்ஙனம் ஏற்படுத்தப்பட்டது என்பதில் அக்கறை கொண்டிருக்கவில்லை. அரச படைகள் ஆட்கடத்தல், படுகொலை ஆகியவற்றை நீதித்துறைக்கு புறம்பான செயற்பாடுகளும் அடங்கியிருந்தன. அன்றைய அரசாங்கம் அரச படைகள் இழைத்த நீதித்துறைக்கு புறம்பான செயற்பாடுகளை தடுப்பதற்கு போதுமான நடவடிக்கைகளை எடுப்பதை தவிர்த்து கொண்டது. நீதித்துறைக்கு புறம்பான செயற்பாடுகளை புரிந்தவர்களை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தின் பாதுகாப்பு கிடைத்தது. நீதி நிர்வாகம் சார்ந்த வளமையான நெறிமுறைகளிலும் சட்டத்தை வினைப்படுத்துகையிலும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஒருவர் தலையிட்டதாக இந்த அறிக்கையில் சொல்லப்படுகிறது. பத்திரிகையாளர் ரிச்சர்ட் டி சில்வா சொய்சாவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட காரணமாக கைது செய்யும் ஆவண ஆவணம் ஒன்று நீதிவான் ஒருவரால் வழங்கப்பட்டிருந்த சிரேஷ்ட police உத்தியோகத்தரை கைது செய்ய வேண்டாம் என சம்பந்தப்பட்ட பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்ததாக இதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சியின் கொலையிலும் கொலையை புரிந்தவர்கள் சட்டமா அதிபர் police உத்தியோகத்தர் மூவரினது குற்றப்பத்திரிகை வழங்கியிருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் எதிர்வாதம் புரிந்த வழக்கறிஞர்களுக்கு எதிராக அங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடைபெற்ற பாரதூரமான மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள், நீதித்துறைக்கு புறம்பான கொலைகள், காணாமல் ஆக்கப்பட்டவை போன்ற பல விடயங்கள் இந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த அறிக்கை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பாராளுமன்றத்திலே இன்றைக்கு விவாதத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதேவாறான பல அறிக்கைகள் வடகிழக்கிலே நடந்த யுத்த காலத்தின் போதும் அல்லது ஜேவி ஜேவிபியினுடைய எழுச்சி காலத்தின் போதும் நடைபெற்ற மனித குலத்துக்கு எதிரான யுத்த குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இவ்வாறு பல விடயங்களை கொண்ட பல அறிக்கைகள் இந்த அறிக்கைக்கு இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் என்ன நடந்ததோ அதே வகையான பல அறிக்கைகள் இன்றும் காப்பகங்களிலே ஆராயப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அறிக்கைகளை வெவ்வேறு நோக்கங்களுக்காக நாங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து விவாதம் செய்து அதை அப்படியே போட்ட வரலாறு இலங்கையிலே இருக்கின்றது. ஆகவே இந்த அறிக்கை இங்கு விவாதிக்கப்படுவது மாத்திரமல்ல, இந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இது அரசாங்கத்தாலே உருவாக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினுடைய சட்ட ரீதியான அறிக்கை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வரை இந்த நாட்டை கொள்ளைக்களமாக்கிய ஐக்கிய தேசிய கட்சி பாவிகளே படலந்த வதை முகாமின் சூத்திரதாரிகளும் கூட. எனவே படலந்த வதை முகாமின் பின்னணியில் இருந்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வலியுறுத்தினார். படலந்த வதை முகாம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் இதனை குறிப்பிட்டார்.
நடைபெறுகின்ற இந்த விவாதம் என்பது பட்டலந்த வதை முகாம் பற்றிய வரலாற்று ஆவணங்களுக்கு ஆன ஒரு அத்திவாரத்தையும் அதற்கான ஆதாரங்களையும் மேலும் மேலும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகும். அந்த வகையில் விசேடமாக நாங்கள் ஏனென்றால் இந்த பட்டலந்தை வதை முகாம் என்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் இந்த பட்டலந்தை வதை முகாம் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக வதை முகாம்கள் நிலவியது. நாடு தழுவிய ரீதியாக ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், பல்வேறு இன்னல்களை சந்தித்தார்கள். அந்த வரலாற்று கதை என்பது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அது எங்களுடைய வார்த்தைகளால் மாத்திரம் புனைய முடியாத, எழுத்துக்களால் மாத்திரம் எழுத முடியாத, இரத்தங்களால் எழுதப்பட வேண்டிய வரலாறு. அந்த வரலாற்று ரீதியான ஆவணங்களோடு நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைக்கு காலையிலிருந்து பேசப்படுகின்ற பேசப்படும் பொருளாக இந்த வதை முகாம்கள் பற்றியும் அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய மக்கள் மீது அன்றைய ஆட்சியாளர்கள் கட்டவிழ்த்துவிடப்பட்ட அடக்குமுறைகள் பற்றியும் பேசப்படும். அப்ப அந்த அடக்குமுறைகளை பற்றி பேசப்படுகின்ற பொழுது எங்கள் மீது மீண்டும் மீண்டும் இந்த எதிர்க்கட்சியினர் குற்றங்களை மாத்திரம் சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு குற்றங்களை சுமத்துகின்ற அவர்களிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்விதான், வேற எதுவுமல்ல. பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக நல்ல முறையில் அரசியல் ஜனநாயக ரீதியான அரசியலை முன்னெடுக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் எங்களுடைய கட்சி தடை செய்யப்படுகின்றது. தடை செய்வதற்கான முக்கியமான காரணம் வேறு எதுவுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரமாகும். அப்ப அந்த ஜூலை இனக்கலவரம் தான் இந்த நாட்டினுடைய அரசியல் ரீதியாக ஒரு திருப்பு முனையாக அமைந்த வருடமாகும், அமைந்த சம்பவமாகும். அப்ப அந்த கருப்பு ஜூலை என்பது இன்று வரைக்கும் கூட இந்த நாட்டில் அதாவது கரும்புள்ளியாக திகழுகின்ற ஒரு நிகழ்வாகும். பிரதி குழுக்கள் தவிசாளர் அன்று அவ்வாறு தடை செய்யப்பட்டு அந்த தடையின் கீழ் நாங்கள் ஜனநாயக ரீதியாக எங்களுடைய கட்சி தடையை நீக்கும்படி நாங்கள் பலரிடம் கேட்டோம், ஜனாதிபதியிடம் கேட்டோம், ஜனாதிபதி செயலாளரிடம் கேட்டோம், ஐக்கிய நாடுகள் சபைக்கு எழுதினோம். இவைகள் எதுவுமே பயன் பெறாத நேரத்தில் அவர்களாகவே அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டு எங்களை அழிக்க முற்படுகின்ற பொழுது, அது மாத்திரமல்ல நாட்டை நாசமாக்குகின்ற, நாட்டை காட்டி கொடுக்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்ட போது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால், அதாவது நாடு காவு கொள்ளப்படுகின்ற பொழுது எந்த ஒரு முதுகெலும்புள்ள மகனும் மகளோ அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அன்று அவ்வாறு அந்த நிகழ்வுகளுக்கு, அந்த காட்டிக் கொடுப்புக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்த வீர மறவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய சகாக்கள். அப்ப அந்த சகாக்கள் இன்றைக்கு இலங்கையில் பட்டலந்தையில் மாத்திரமல்ல முழு நாடு முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். புதைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு விதைக்கப்பட்டவர்களாக மீண்டெழுந்திருக்கின்றார்கள். அதனால் வேண்டி எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நேற்றல்ல இந்த இந்த அறிக்கை என்பது விசேடமாக சுமார் நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஆகின்றது. பிரதி குழுக்களின் தவிசாளர்கள் அந்த நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை ஒரு பொழுதும் மூடி மறைக்க முடியாது. அந்த உண்மை மீண்டும் மீண்டும் மிகுந்தெடுத்து அந்த உண்மையை கொன்றொழித்த நபர்களுக்கு எதிராக நிகுதியை நிலை நாட்டும் என்பது இது வரலாற்றின் ரீதியான விதி. அந்த விதியூடாக செல்லுகின்ற போது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நாங்கள் இசை மட்டும் தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த பட்டலந்தை வதை முகாம் வீசும் கொலைகாளிகளை, சித்திரவதை செய்தவர்களை அல்லது கொன்றொழித்ததற்கு காரணகர்த்தாக்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை கூறினார். எந்தவொரு குற்றச்செயலையும் எமது அரசாங்கம் மறைக்கப் போவதில்லை. அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளன என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டது போல கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அவரது சமூக பதிவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அவர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட நபர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இதில் குறிப்பாக சிலர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களாக இருந்துள்ளனர். இதன் அடிப்படையிலேயே அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கேள்வி எழுப்பியிருந்தார்.
சித்திரவதைகள் பற்றி பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக் கொண்டு வருகின்றன. உண்மையில் இந்த அநியாயத்தை, இந்த அராஜகத்தை, இந்த கொடுமையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது மோசமான மனித குலத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடு என்பதை வடக்கு கிழக்கில் பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் நன்கு உணர்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமான ஒரு விடயமாகும். ஏனென்றால் அந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமில் பல கொடுமைகளை, சித்திரவதைகளை அனுபவித்து தங்களது உயிரை மாய்த்தவர்கள் இன்று எந்த நிலையில் ஆவிகளாக இருந்தாலும் கூட அவர்களது கொடுமைகளை எங்களால் ஜீரணிக்க முடியாது. ஆகவே நடவடிக்கை எடுப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்றுதான் எங்களது மாகாணங்களிலும் பல சித்திரவதைகள், கொடுமைகள் நடைபெற்றன. இங்கு பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழகாக சொன்னார்கள், வடக்கில் நடந்தாலும் சரி, கிழக்கில் நடந்தாலும் சரி, அது தெற்கில் நடந்தாலும் சரி, அநியாயங்களுக்கு, அராஜகங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த கருத்தினை நாங்கள் வரவேற்கின்றோம். அநியாயம் சிங்களவர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி, தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி, முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி, பரங்கியர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி, அந்த அநியாயங்களுக்குரிய பரிகாரம் வழங்கப்பட வேண்டும். அந்த காலத்தில் தங்களுடைய அராஜகமான ஆட்சியின் மூலமாக இந்த கொடுமைகளை அவர்கள் செய்திருந்தார்கள். இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமில் நடைபெற்ற விடயத்தை பற்றி இந்த அறிக்கையை வாசிக்கின்ற போது அதில் எமது உடல் கூசக்கூடிய அளவுக்கும் மனம் கூசக்கூடிய அளவுக்கும் மிக மோசமான சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன.
குறிப்பாக இந்த சித்திரவதை கற்றுக்கொண்டவர்கள் அல்லது சித்திரவதையில் பயிற்சி பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இந்த ஜேவிபி இளைஞர்கள் மீது சித்திரவதை செய்தவர்கள் பின்னர் அப்படியே தொண்ணூறாம் ஆண்டு காலத்தில் மட்டக்களப்புக்கு வருகின்றார்கள். வந்தவர்கள் செய்த சித்திரவதைகளையும் இந்த சபையில் சொல்லித்தான் ஆக வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த சித்திரவதை பற்றி ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். சத்ருகொண்டான் என்கின்ற முகாமில் சத்ருகுண்டான் என்கின்ற முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் திகதி அந்த முகாமை சேர்ந்தவர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் கேப்டன் திஸ்ஸ வர்ணகுலசூரிய தலைமையில் ஒரு சுற்றி வளைப்பு நடைபெறுகின்றது. நான் நினைக்கிறேன் இப்படிப்பட்டவர்களும் இந்த பட்டளந்தை முகாமில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த சுற்றி வளைப்பின் போது நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் கைது செய்யப்பட்டார்கள். நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் என்று சொல்லுகின்ற போது குடும்பத்தோடு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதில் நூற்றி எண்பத்தி ஆறு பேர்களில் பத்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் குழந்தைகள் நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள். பதினோரு வயதிற்கும் ஐம்பத்தி ஒன்பது வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் நூற்றி பதினாறு பேர் இருந்தார்கள். அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் இருபத்தி எட்டு பேர் இருந்தார்கள். இந்த பத்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளில் விசேட தேவைக்குரியவர்கள் ஐந்து குழந்தைகள் காணப்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் சத்ருகொண்டானில் காணப்படுகின்ற பாய்ஸ் டவுன் என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாமுக்கு பட்ட பகலில் அழைத்து செல்லப்பட்டார்கள். இதில் முக்கியமானவர் திஸ்ஸ வர்ணகுலசூரிய தலைமையில், மேலும் கேப்டன் ஹேரத் விஜயநாயக்கா போன்றவர்கள் தலைமையில் வந்தவர்கள் தான் அழைத்து சென்றார்கள். இதற்கு கேணலாக இருந்தவர்
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩි දෙකයි.
பெர்னாண்டோ என்பவர் இருந்தார். இவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அன்று இரவு, அதே நாள் இரவு நூற்றி எண்பத்தி ஆறு பேரும் வெட்டி கொலை செய்யப்பட்டும், பெண்கள் மானசீகப்படுத்தப்பட்டு, அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் வெட்டி கொலை செய்யப்பட்டு அந்த தோண்டப்பட்ட ஒரு கிடங்கில் போட்டு எரிக்கப்பட்டார்கள். அந்த கிடங்கு கூட இப்ப மிச்சம் சொச்சமாக அந்த எரிக்கப்பட்டவர்களின் எச்சங்கள் காணப்படுவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பட்டளந்தை சித்திரவதை முகாமில் பயிற்சி பெற்ற இந்த பயிற்சிதாரிகள் சத்ருகொண்டான் என்கின்ற இடத்தில் ஒரே இரவில் நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அதற்குரிய விசாரணை நடைபெற்றது. ஆனால் அதற்குரிய நீதி பரிகாரம் இன்னும் கிடைக்கவில்லை என்பதை வேதனையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த பட்டளந்தை சித்திரவதையை பொறுத்தமட்டில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் உங்களால் இந்த ஆட்சியை கைப்பற்றக்கூடியதாக இருந்தபடியால், அந்த அதிகாரத்தில் வரக்கூடியதாக இருந்தபடியால் அதற்கான நீதி கதவுகளை நீங்கள் திறந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உங்களால் திறக்கப்பட்ட அந்த நீதி கதவின் மூலமாக வடக்கு கிழக்கில் இப்படி பல கொலைகள் அல்லது சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையில் அதிகாலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு. அரசியல் பெரும் புள்ளிகளை காப்பாற்றும் அனுர அரசாங்கம் சமர சாடல். யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் காவல்துறையினர் குவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புதிய திட்டங்கள். காடுகளை பாதுகாக்கும் பெயரில் மக்கள் காணி அபகரிப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் விசனம். பட்டலந்த வதை முகாமின் பின்னணியில் இருந்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். யுத்தத்தின் இறுதியிலும் பட்டலந்த போன்றே குற்றச்செயல்கள் நிகழ்ந்தன, சத்தியலிங்கம் கேள்வி. ஈஸ்டர் தாக்குதல் ரகசியங்களை அம்பலப்படுத்திய பிள்ளையான், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய ஸ்ரீநேசன். இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.